அடுத்து வணக்கம் ரிஷபலக்ன நேயர்களே. இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு எப்படி இருக்கும் அப்படின்ற எதிர்பார்ப்பு உங்கள் அனைவருக்கும் இருக்கும். பொதுவாகவே நாம் எல்லோருமே ஒவ்வொரு வருடமும் இந்த வருடமாவது என்னுடைய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்படாதா அப்படின்றத எல்லாமே எதிர்பார்ப்போம், சாதாரண மனித இயல்பு. ஆகவே இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். காலபுருஷ தத்துவப்படி அவர் பன்னெ குரு பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் காலபுருஷ தத்துவப்படியும் பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். காலபுருஷன் அப்படின்றா மேச லக்னம், அதுக்கு பன்னெண்டாம் இடம் மீனராசி. அப்போது மீனராசி பன்னெண்டாம் இடத்துக்கு உரியவரே குரு, அது காலபுருஷ தத்துவப்படி விரயராசி. உங்கள் லக்னத்துக்கு மேசம் பன்னெண்டாவது ராசி, அதுவும் விரயராசி. அப்போ உங்களுக்கு குழந்தைகள் வகையிலும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட வகையிலையும் உங்களுக்கு அதிகமான செலவுகள் ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப அருமையான கிரகம் சனி பகவான் தான். அவர் இன்றைக்கி கும்பராசியில் இருக்கார். கும்பராசின்றது ரிஷப லக்னத்துக்கு பத்தாம் இடம். ஆகவே பத்தாம் இடத்துல சனி இருக்கிறதுனால அவர் இந்த வருடம் ஃபுல்லாகவே அங்கே தான் இருக்க போகிறாரு. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான ஒரு சனி பகவான்ன்றது ஒரு நல்ல கிரகம் ரிஷப லக்னத்துக்கு. ஆகவே தொழில் ரீதியான நல்ல ஒரு முன்னேற்றங்கள்லாம் ஏற்படும். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா உற்பத்தி சார்ந்த விஷயத்தெல்லாம் கூட நல்லா இருக்கும். போட்டிகள் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு முடிவும் உறுதியாக எடுக்கிறவங்க நீங்கள். அதனால் எனக்கு விரயங்கள் செலவுகள் இந்த கடந்த ஆறு மாதமாகவே ரிஷப லக்னத்துக்கு செலவு ஏற்பட்டு இருக்கலாம். அடுத்து guru peyarchi உங்களுக்கு ஜென்மத்தில் வந்தாலும் மே மாதம் guru peyarchi, மே ஜூனில் guru peyarchi வரும். வந்தாலும் அவருடைய பார்வைகள் மூலமாக உங்களுக்கு ஐந்து ஏழு ஒம்பது பாவங்களுடைய பார்வை கிடைப்பதனால் குழந்தைக்கு வகையிலும் திருமணம் ஆகக்கூடிய ரிஷபராசி ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும் திருமணம் ஆகிறதுக்கும் நண்பர்கள் உதவி எல்லாமே உங்களுக்கு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் ஜூன் மாதம் உங்களுக்கு இந்த வருட கடைசி ஆறு மாதம் மேலே விரயங்கள் குறைந்து நன்றாக அனைவரும் வாழ்வீர்கள். அதே நேரத்தில் உங்களுடைய ராசியில் இப்பொழுது நீங்கள் பிறக்கும் போதே சுக்கிரன் இருந்திருந்தால் ஆறு மாதம் பொறுத்து ரிஷபராசிக்கு சுக்கிரன் பிறந்த ஜாதகத்தில் இருந்தால் உங்கள் ஜாதகத்தை எடுத்து பாருங்கள். உங்கள் ஜாதகத்தில் ரிஷபரா ரிஷபராசியிலேயே சுக்கிரன் இருந்தால் இந்த ஜூன் மாதத்துக்கு அப்புறம் குரு உங்களுக்கு நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றத்தையும் நல்ல கடன் தீர்ந்து வருமானம் வரத்துக்கும் வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் சொத்து வாங்குறதுக்கும் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்தில் ரிஷப லக்னத்தில் சூரியன் இருக்கிறார் என்று வைத்துக்கொண்டால் குரு அங்கே வரும்போது பதவி உயர்வு, ப்ரொமோஷன், தொழிலில் நல்ல முன்னேற்றமும் ஆண் குழந்தை பிறப்பதற்கும் உங்களுக்கு நல்ல வாய்ப்பு ஏற்படும். ஆகவே உங்கள் அனைவருக்கும் ரிஷப லக்னக்காரர்களுக்கு என்னுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன்.